இன்றைக்கான சப்ஜெக்ட் என்னென்னா மிதுன மிதுன ராசி, மிதுன லக்கணம், இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் நினைக்கிற விஷயம் நடக்க போகுது, நடக்குது. அந்த சப்ஜெக்ட் பேசுறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் திருப்பி சப்ஜெக்டுக்குள்ளே வந்துடலாம்.
உங்களுக்கு துரோகம் பண்ணவங்க, வலியை கொடுத்தவங்கள மன்னிச்சிடுங்க. பாவம், அவங்க வேணும்னே பண்ணல, கிரகநிலைகள் அவங்கள அப்படி பண்ண வச்சிருச்சு. நீங்கள் மன்னிச்சிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு காத்துட்ருக்கு. மன்னிக்காமல் அவங்கள திட்டிக்கிட்டு வெறுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இருக்கிற சூழ்நிலை அப்படியே இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் மன்னிச்சிடுங்க. உங்களுக்கு வலியை கொடுத்தவங்கள, உங்களை ஏமாற்றினவங்கள. அது எது வேணால் இருக்கலாம். அது காதலாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், ஃப்ரெண்டாக இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் மன்னிச்சிடுங்க. மன்னிச்சிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு காத்துட்ருக்கு. அது கிடைக்கும். அதை நீங்கள் அடையணுன்னா மன்னிச்சிடுங்க. எல்லா விஷயம் எல்லா வீடியோலையும் இதே நான் சொல்லிகிட்ருக்கேன் அப்படின்னா மறந்துடுவோம். டக்குன்னு மறந்து திரும்பி கோவப்படுவோம், கவலைப்படுவோம். அதுமாதிரி பண்ணக்கூடாது. அதுக்காக தான் திரும்ப திரும்ப இதே விஷயத்த எல்லா வீடியோலையும் சொல்லிகிட்ருக்கேன். ஓகேங்களா? நல்லதே நினைப்போம், நல்லதே.
இன்றைக்கான சப்ஜெக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா மிதுனம் ராசி லக்கணம். கோச்சர ரீதியாக புதன் லாபஸ்தானத்திலிருந்து சூரியனோட நட்சத்திரத்திலிருந்து அடுத்தது சுக்கிரன் விரயத்தில் இருக்கார். பட் அது விரயம் இல்லை, உங்களுக்கு எதிர்பாராத சில மேஜிக் சந்தோஷங்களை கொடுக்க போகுது. அது அஞ்சாம் இடம்னு பார்த்து காதல், முதல் குழந்தை, மனசு தெளிவடையக்கூடிய நிலை, ஒரு பெரிய அளவில் பேர் வாங்கிறதுக்கான வழி வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஏன்னா அந்த அஞ்சாம் இடம்ன்றது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய கனவு இருக்குல்ல, அந்த கனவுக்குள்ளே நீங்கள் போக போகிறீங்க. அந்த கனவுன்றது நிஜமாக மாறப்போகுது. இப்போ இந்த நிமிஷம் நீங்கள் ஒரு நிமிஷம் கண்ணை மூடி யோசிச்சு பாருங்கள், எதை நான் ரொம்ப ரொம்ப பெரிய விஷயமா நினச்சேன், அந்த விஷயம் தான் நடக்க போதா அப்படின்னு ஒரு ஒரு நிமிஷம் அப்படி கண்ணை மூடின்னு யோசிச்சு பாருங்கள். ஏன்னா ஐந்துக்குரிய சுக்கிரன் பன்னெண்டில் இருந்தால் விரயம் ஏற்படும் என்று அர்த்தம் அல்ல. அது ஐந்தாம் இடத்துக்குரியவர் பனிரெண்டில் சொந்த வீட்டில் வலிமை பெறும் பொழுது பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சி மாற்றங்கள் ஏற்படும். சொல்லப்போனால் பிரிந்த குடும்பங்கள் கூட ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே மாதிரி எந்த நபரை மிஸ் பண்ணுமோ அந்த நபரை திரும்ப சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு யாராவது சொல்லியிருக்கலாம், ஜாதகம் பார்த்து ஜோசியர் கூட சொல்லியிருக்கலாம், இதெல்லாம் நடக்கவே நடக்காதுங்க, கிடைக்கவே கிடைக்காது. அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வழிகள் இருக்குது. வராத பணம் வர்றதுக்கூடிய வாய்ப்பு, சொத்து பிரச்சனைகள், ரொம்ப நீண்ட நாளாக நீங்கள் கனவு கண்டுட்ருக்க விஷயங்கள் அது நடக்க போகுது. அஞ்சாம் இடத்துக்கு எட்டாம் இடமா வந்துடும். தன் வீட்டுக்கு எட்டாம் இடமா வந்தாலும் அது சொந்த வீட்டாக வீட்டில் சுக்கிரன் இருக்கும் பொழுது பிரம்மாண்ட வளர்ச்சி, நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு உயர்வான வாழ்க்கை. புதன் வந்து லாபஸ்தானத்தில் பதினொன்றாம் இடத்தில் அமர்ந்து நினச்சி பார்க்க முடியாத பிரம்மாண்டமான சந்தோஷம் உங்களுக்கு வழிவகைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு அப்படியே ஒரு ரூட், இதுதான் கிளியரான ஒரு வழி, இதில் போனால் நம்ம சக்ஸஸ் ஆகிடலாம், அப்போ அதில் போகலாம், அதில் போய் நம்ம வெற்றி பெறுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம் அப்படின்னு நம்ம எண்ணத்தை விதைக்கும்பொழுது அந்த வாய்ப்பு வழிகள் உங்களுக்கு கதவுகள் திறக்கப்படும். அதில் அஞ்சாம் இடத்துக்குரிய ஒரு பன்னெண்டு இருக்கும்போது வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு, ரொம்ப நாளாக வராத வாய்ப்பு வரும். வெளிநாட்டு பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வெளிநாட்டு ப்ராஜெக்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதில் ரொம்ப முக்கியமாக மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப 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 ஸ்பெஷலான ஒரு விஷயங்கள் எல்லாமே ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்ப பிரம்மாண்டமாக அது இருக்கும். மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கு மருத்துவத்தை குறிக்கக்கூடிய செவ்வாய் கிரகம் ராகுவுடன் தொடர்ந்து தொடர்பு பெற்றிருக்கும் போது மிதுனத்துக்கு அதில் ரொம்ப ஸ்பெஷலாகவே இருக்கும். அந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு அந்த அடுத்து அடுத்து வரக்கூடிய இடம் பதினொன்றாம் இடம் வந்து செவ்வாய் வந்து பெரிய ஒரு வளர்ச்சி, பெரிய ஒரு முன்னேற்றங்கள் அதெல்லாமே உங்களுக்கு வாய்ப்புகள் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா இந்த செவ்வாயுடைய அடுத்த நகரக்கூடிய நட்சத்திரம் கேது நட்சத்திரம். கேது நட்சத்திரம் இருக்கும்போது கேது கெடுத்து விடுவார் என்றால் இல்லை. கேது மருத்துவத்துக்கும் ஞான ஆன்மீகத்துக்கும் தொடர்பு குறிக்கக்கூடியது. வீடு, வாகனம், சொத்துக்கள், பிளாட் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த செவ்வாயுடைய தன்மை எட்டாம் பார்வையில் சொந்த வீட்டையும் பார்ப்பார். ராகுவின் பிடியிலிருந்து வெளியே வந்தவுடன் அதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக பிரச்சனையாக இருக்கிற ஒரு கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக பாசிட்டிவ், ஹைலி பாசிட்டிவான ஒரு ரிசல்ட்டை ஏற்படுத்தி கொடுக்கும். அது உங்களுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும், பிரமிப்பாக இருக்கும், ரொம்ப பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதை நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத ஒரு வாய்ப்பு, ஒரு உயர்வான நிலை, உயர்வான வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் போகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். எதிர்மறை எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் உங்களை விட்டு விலகி போவார்கள். அது வந்து இதை விட சூப்பரான ஒரு கொடுப்பனை வேறு எதுவுமே கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த டைமில் தான் வந்து ரொம்ப எமோஷனாக வைக்கும், வருத்தப்பட வச்சுட்டே இருக்கும். ஸோ இவங்க விலகி போனதால் உங்கள் வாழ்க்கையில் நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் அப்படியே அடுத்தடுத்து அடுக்கடுக்காக அப்படியே நிகழ்ந்துகிட்டே இருக்கும். அது நடக்கிறதுக்கான சூழ்நிலையும் வாய்ப்பும் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அது எல்லாமே அப்படியே அதிசயமாக இருக்கும், பிரமிப்பாக இருக்கும். ஏன்னா இப்படிலாம் நடக்குமா, இப்படிலாம் நட நம்ப முடியலையே அப்படின்ற அளவுக்கு அந்த அந்த ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு எது வேணாலும் இருக்கலாம். புது புது வழிகள், வாய்ப்புகள். செவ்வாயுடைய அந்த நாலாம் பார்வை வந்து வாக்குஸ்தானம் எனும் ரெண்டாம் இடம் குடும்பத்தை பார்த்துரும். குடும்பத்தை பார்க்கும்போது குடும்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு, இரண்டாவது திருமணத்துக்கான முயற்சி பண்ணுறவங்களுக்கு இரண்டாவது திருமண வாழ்க்கை, இரண்டாவது புதிய நபர் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு உண்மையாக விசுவாசமாக இருக்கக்கூடிய ஒரு நபர் வருவார். உண்மையாக உங்களுக்கு விசுவாசமாக இருக்கக்கூடிய ஒரு நபர் உங்கள் வாழ்க்கையில் வந்து அதன் அதனுடைய தன்மை எல்லாமே டோட்டலாக மாறும். அது ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். அந்த ஒரு ஒரு புது வாழ்க்கை அப்படின்ற ஒரு விஷயம். அந்த புது வாழ்க்கை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அது வெற்றிகரமாக உங்களுக்கு பல விஷயங்களை வந்து புரிய வைக்கும். பல விஷயங்களை புரிய வைக்கும்போது அந்த எதிர்மறை ஆற்றல் அப்படின்றது உங்களை விட்டு விலகிடும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வரைக்குமே ஒரு மனக்குழப்பத்தில் இருந்திருக்கலாம். ஆனால் இதுக்கப்புறம் பாருங்கள், அந்த சேஞ்சஸ் அந்த சேஞ்சஸ் தெரியும், அந்த சிம்டம்ஸ் உங்களுக்கு தெரியும். ஆமாம், ரொம்ப ஒரு ஹாப்பியாக ஃபீல் பண்ண முடியுது, இப்போ பரவாயில்ல, நல்லாயிருக்கு அப்படின்னு அந்த ஃபீல் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அது வந்து உங்களுக்கு இதுக்கப்புறம் வர ஒவ்வொரு விஷயமும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தும், சந்தோஷத்தை ஏற்படுத்தும், உயர்வான மனிதர்களை பார்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அது எல்லாமே அது பிரமிப்பாகவே இருக்கும். ஆமாம், அது நான் எதிர்பார்க்கல, எதிர்பார்த்ததை விட சூப்பராக இருக்குது, பரவாயில்ல அப்படின்னு நீங்கள் சொல்லி சந்தோஷப்படுற அளவுக்கு பிரம்மாண்டமாக அது இருக்கும். இதில் அடுத்தது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, பணம் கொடுக்கல் வாங்கலாம் கொஞ்சம் கவனமாக கையாளணும். ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய இடங்களில் பணத்தை கொடுத்துட்டு மாட்டிக்கிட்டு வாங்க முடியாமல் தவிக்கிறீங்க. ஏன்னா இது எல்லாமே திரும்ப வந்துடும், ஆனால் திரும்பியும் கொடுக்க வைக்கும். அப்போ கொடுக்கக்கூடிய நேரத்தில் ரொம்ப கவனமாக நிதானமாக நீங்கள் கையாள வேண்டும். நிதானமாக கையாள வேண்டும். நிதானமாக கையாண்டால் உங்கள் வாழ்க்கையில் எல்லா நிலையிலும் உயர்வான விஷயத்தை நோக்கி நீங்கள் செல்வதற்கான வாய்ப்புகள், வழிகள் கிடைக்கும். அப்போ ரொம்ப நாளாக உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் இது எல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்கான வாய்ப்பு வரும். செவ்வாயுடைய தன்மை வந்து புதனுக்கு ஆகாதவராக இருந்தாலும் பதினொன்றாம் இடம் என்கிற பெரிய லாபத்தை கொடுத்தே தீரணும். மருத்துவ கிரகம், புரிதலை ஏற்படுத்தக்கூடிய கிரகம். ஒரு ரொம்ப நாளாக உங்களுக்கு தடைகள் கொடுத்துட்ருக்கு, ஏமாற்றங்கள் கொடுத்துட்ருக்கு, அது எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ணிவிடும். உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய ஒரு புது நபர் உங்களுடைய மொத்த வாழ்க்கை நிலையும் டோட்டலாக மாற்றுவார், சேஞ்சஸ் பண்ணுவார், சேஞ்சஸ் ஆகும் கண்டிப்பாக. ஓகேங்களா? இதில் ஒரு விஷயம் என்னென்னா, வராத பணம் வரும்னு பார்த்து திரும்பி அதை யார்கிட்ட கொடுத்து ஏமாற வைக்கும். அதனால் நீங்கள் திருப்பி கொடுக்குறத வச்சுக்காதீங்க. அதேமாதிரி உங்களுக்கு நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு வீடு, சொத்துக்கள் எல்லாம் வாங்கிறதுக்கான அப்படியே வாய்ப்பு உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கப்புறம் தொடர்ச்சியாக அது எல்லாமே உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும், மகிழ்ச்சியை கொடுக்கும். எல்லா விதத்துலேயும் அது உயர்வான விஷயங்கள், உயர்வான ஒரு நிலைக்கு உங்களை கொண்டு செல்லும். அடுத்ததாக நீங்கள் ஜாதகம் பார்க்க விரும்பினால் வாட்ஸ்அப்பின் இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் ஜாதகத்தை எழுதிவிட்டு உங்களுக்கு ஃபோனில் தெளிவான பலனை உங்களுக்கு கூறுவேன். விருப்பம் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. எல்லாமே நல்லதே நடக்கும். நிச்சயம் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள், நல்ல விஷயங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். இன்னொரு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து பார்த்திங்கன்னா நியூமராலஜி ஸ்பெஷலிஸ்ட்டு. அவருடைய நம்பர் பார்த்திங்கன்னா மேலே இருக்கும். விஜயானந்த் அவர் பேர். அவர் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஃபோனில் ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்டிங்கன்னா அப்படியே டேட்டா பார்த்துட்டு பேர் சொன்னீங்கனாலே பலன் சொல்லுவார். நீங்கள் அவரை ட்ரை பண்ணுங்கள். விஜயானந்த் சொல்லிட்டு அவருடைய நம்பர் நான் கொடுக்குறேன்.